அவர் எதிர்க்கட்சி தலைவர் இல்லைங்க, எதிரி கட்சி தலைவர். அவருக்கு வந்து எந்த விதமான நாலேஜும் இல்லாதவர். அதாவது அவரும் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு முதலமைச்சராக இருக்கப்ப. அப்போ அவர் வெளிநாட்டுக்கு போனப்பெல்லாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு போய் முதலீடு பண்ணுறதுக்கு போனாருன்னு சொல்லலாமா?
சார், தனியார் மருத்துவமனையில் வந்துட்டு இந்த அறுவை சிகிச்சை உயிரிழப்பு வந்து அதிகமாக இருக்குது சார். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி வந்துட்டு அதான் அவங்க அந்த கர்ப்பப்பை குழாயில் வந்துட்டு அடைப்பு இருக்குன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி இறந்துட்டாங்க சார். ஸோ அந்த உயிரிழப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கு வந்து கண்காணிக்கிற ஒரு குழு அமைக்கப்படுமா? அப்படி ஒரு குழு இருந்தால் தனியார்
இல்லை இல்லை, என்னது தனியார் மருத்துவமனை இல்லையா?
இது ஃபெர்டிலிட்டி
மருத்துவமனையில்
சரி,
சென்டர் சார், விழுப்புரம்.
ஃபெர்டிலிட்டி சென்டரில் சார் 2 நாளைக்கு முன்னாடி அவங்க இறந்துருக்காங்க சார். அது வந்து கண்காணிக்கிற குழு அமைக்கப்படுமா? அப்படி ஒரு குழு சுமதினு ஒரு மருத்துவமனைங்க
எந்த மருத்துவமனை?
பிரைவேட் விழுப்புரம்.
சார்.
பிரைவேட். இப்போ சம்மந்தப்பட்ட துறை அலுவலர்களை விட்டு ஆய்வு பண்ண சொல்லி, அதாவது எந்த மருத்துவருமே வேணும்னு எந்த மருத்துவ சிகிச்சையை அளிக்க போகிறதில்ல. இன்னொருத்தர் உயிரிழப்புக்கு மருத்துவர்கள் காரணமாக, இந்த தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களோட கவனக்குறைவால் உயிரிழப்புன்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. எல்லாருமே உயிர் காப்பாற்றணுங்கிற அந்த உன்னத நோக்கத்தோடு தான் மருத்துவ சேவைக்கு வராங்க. 1, 2 கவனக்குறைவால் நடக்கிறதுங்கிறது இருக்கும்.
இருப்பா
அதுவுமே ஆய்வுக்கு பிறகு உறுதி செய்யப்பட்டால் நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருது. இப்போ நீங்கள் சொல்லியிருக்கிற மருத்துவமனைக்கும் ஆய்வு மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார். அந்த இது சார், Edappadi Palanisamy சார் முதல்வர் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பற்றி சொல்லியிருக்காரு. தனிப்பட்ட முதலீடுக்கு தான். என்ன நோக்கத்துக்கு சார் முதல் Edappadi Palanisamy
என்னங்க?
எதிர்க்கட்சி தலைவர் வந்து அரசு
சொல்லி
அதான்
முதல்வருடைய சுற்றுப்பயணம்
அதான்
அவர் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேங்க, அவர் எதிர்க்கட்சி தலைவர் இல்லைங்க, எதிரி கட்சி தலைவர். அவருக்கு வந்து எந்த விதமான நாலேஜும் இல்லாதவர். அதாவது அவரும் தான் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு முதலமைச்சராக இருக்கப்ப. அப்போ அவர் வெளிநாட்டுக்கு போனப்பெல்லாம் அவர் சம்பாதிச்ச பணத்தை எடுத்துட்டு போய் முதலீடு பண்ணுறதுக்கு போனாருன்னு சொல்லலாமா? அது மாதிரி சொல்ல முடியாது.
இல்லை அப்படிதான்
இல்ல,
இன்னைக்கு
சொல்கிறாங்க சார்.
முதல்வருடைய உடல்நிலை
முதலமைச்சர் வந்து இல்லைங்க, முதலமைச்சர் வந்து போகிறதுக்கு முன்னாடியே விமான நிலையத்தில் வெளிப்படையாக பேட்டி கொடுத்துட்டு போகிறார். முதல் தடவையாக ஐரோப்பிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு போகிறோன்றாங்க. இன்றைக்கி ஸ்பெயினில் அதுக்கான கூட்டம் நடந்துருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ முதலீடு ஈர்த்தாங்க, எத்தனை தொழிலதிபர்கள் கலந்துக்கினாங்கன்னு வந்திருக்கோம். அதில் அவருக்கு எடப்பாடிக்கு வேண்டியவங்க யாராவது ஐரோப்பாவில் இருந்தால், ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தால் அவங்களையும் போய் அந்த கூட்டத்தில் கலந்துக்க சொல்லி முதலீடு அந்த வழியாக பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி நீங்கள் கூட அவருக்கு அறிவுறுத்தலாம்.
மரக்காணம் அரசு மருத்துவமனை தரம் எப்போதான் சார் உயர்த்தும்?
என்னங்க,
மரக்காணம் அரசு மருத்துவமனை தரம் எப்போ சார் உயர்த்தப்படும்?
எல்லா மருத்துவமனையும் தரம் உயர்த்தப்பட்டுதான் இல்லைங்க.
கிட்டத்தட்ட இல்ல 3 தடவை நீங்க வந்து அது நீங்க வந்து
எல்லா மருத்துவமனையும் தரம் உயர்த்த முடியாது இல்லை இருக்கிற இல்லை மருத்துவமனைகளுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது.
ஏன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா உயிரிழப்புகள் அதிகமா இருக்கு.
துணை சுகாதார நிலையங்களுக்கு ஒரு செவிலியர் மட்டும்தான் இருப்பாங்க. ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு ஓரிரு மருத்துவர்கள் தான் இருப்பாங்க. மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு ஒரு 30 படுக்கைகள், ஒரு 4-5 மருத்துவர்கள் இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் இவ்வளோ மருத்துவர்கள் இருப்பாங்க. அதனால எல்லா மருத்துவமனையுமே தரம் உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்குமான்றது தெரியல.
தொடர்ந்து விபத்துகள், உயிரிழப்பு.
இருந்தாலும் இல்லை அதை பார்த்துட்டு வந்தேன். இப்போ கூட நான் வரும்போது அச்சரப்பாக்கம் மருத்துவமனையை பார்த்துட்டு வந்தேன். அங்கே 30 படுக்கைகள் இருக்குது. டெய்லி வந்து 1200 பேர், 300-400 பேர் வரைக்கும் இன்றைக்கி அங்கே பயன்படுறாங்க. இந்த மருத்துவ முறையை பொறுத்த வரைக்கும் டெய்லி 1200 1300 பயன்படுறாங்க. இப்போ அச்சரப்பாக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் 300 பேர் பயன்படுறாங்கன்னா 30 பெட்டு, இங்கே 1200 பேர் பயன்படுறாங்கன்னா இதுக்கேற்ற மாதிரி பெட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தானே வசதிகள் இருக்கும்.
ரொம்ப thanks. Thank you.